நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே வாக்களித்த, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த வேட்பாளர் என்ற முறையிலே எனக்கு வாக்களித்த வேட்பாளர்களுக்கு வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வதற்கு முன்பாக நான் என்னை இந்த தேர்தலிலே நிற்க வைத்த பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கும், தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும், ஏனைய கட்சியுடைய மூத்த தலைவர்களுக்கும் எனது நன்றியை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தேர்தல் வந்தது, வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். இந்த பகுதியிலெல்லாம் என்ன மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் பல்வேறு யுக்திகளை கையாண்டு பல்வேறு சகோதரர்களை முன்னிறுத்தி என்னை இந்த வீதி வழியாக வாக்கு சேகரிக்க அழைத்த போது எங்கு சென்றாலும் ஒரே வரவேற்பு. எனக்கு முன்பாக பேசிய சகோதரர் ஏ என் எஸ் பிரசாத் சொன்னது போல உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இது தமிழக முதலமைச்சர் வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியின் வாயிலாகத்தான் அவர் வெற்றி பெற்று முதலமைச்சராக இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த தொகுதியிலே வரும்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி வரவேற்பு இருக்கும், வளர்ந்து வருகின்ற கட்சி தமிழகத்திலே என்றெல்லாம் பல்வேறு சிந்தனைகளிலே நான் வந்து கொண்டிருந்த பொழுது எங்கும் எழுச்சி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே எழுச்சி இருந்தது, இங்கு கூடுதலாக இருந்தது. இந்த வாகன பேரணியில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு புறமும் சாலைகளை அந்த தெருக்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் குடும்பமாக வந்து நின்று கையை அசைப்பார்கள். இஸ்லாமியர்கள் தெருவில் சென்றபோது கூட ஒரே ஒரு வரவேற்பு. என்னடா எங்களுக்கே ஒரு பயங்கரமான ஆச்சரியம், என்னடா நடக்குது இங்கன்னு. ஏன்னா மக்கள் கண்களிலே அப்படி ஒரு வெளிச்சம். சரி, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு பெருவாரியான வாக்குகளை நிச்சயமாக நாம் வாங்க போகிறோம் என்று ஒரு ஒரு மமதையிலே ஒரு எதிர்பார்ப்பிலே நாங்கள் எல்லாம் இருந்த பொழுது தேர்தல் முடிவிலே இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் பதிவாகி இருந்தது. எதிர்பார்த்தது வேறு, பதிவானது வேறு. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த வாக்கு அதிக வாக்குகள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது, ஏன்னா நாங்கள் வாக்கு சேகரிக்க சென்ற பொழுது நாங்கள் எதிர்பார்த்தது, பார்த்த மனிதர்கள், பழகிய மனிதர்கள், அவருடைய முகத்திலே தெரிந்த பிரகாசம், என்னுடன் வந்திருந்த கூட்டணி கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் சொல்வார்கள், அண்ணே இந்த ஓட்டு நம்ம ஓட்டுண்ணே, எப்படி பார்த்து நம்ம கையாட்டுறாங்க பாருங்கண்ணே. அப்படிப்பட்ட ஒரு இந்த கொளத்தூர் தொகுதியில் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி சில்லறை வாக்குகள் வாங்கியிருக்கிறோம்.
முதல்ல அந்த வாக்காளர்களுக்கு நன்றி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்றென்றும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு கடமை கடமைப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஆதரவு என்றென்றும் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்னும் கூடுமே தவிர குறையப் போவதில்லை. ஆனாலும் ஒன்றை நாங்கள் சிந்தித்து பார்த்தோம், எப்படி, எதுக்கு, என்ன நடந்தது? எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு, அதிகாரம் இருக்கு. ஒரு தேர்தல் நடந்ததுன்னா, அதிகாரம் இருந்ததுன்னா அந்த அதிகாரிகள் எல்லாம் யார் பக்கம் இருப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு அதிகாரம், சரி அதிகாரம் கூட மறந்துடலாம், மக்கள் எழுச்சியா இருக்கிறாங்க, அதிகாரத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு நமக்கு வாக்கு போட போறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்க்குறோம் பொய் பிரச்சாரம். சரி, இது இது வாக்கு வழக்கமாக சொல்கிறது தானே, மக்கள் கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கோம், இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லுவாங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, அதையும் மக்கள் ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணிட்டாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழகம் எங்கும் நடந்தது. பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் அத்தனை பேரும் தேர்தல் அறிவிப்பு வெளிவந்தவுடன் நாங்கள் எல்லோரும் ஒரு சேர கூக்குரலிட்டது ஒரே ஒரு காரணத்திற்கு தான். என்னன்னாக்கா, ஜனவரி மாதம் தயார் செய்த வாக்காளர் பட்டியலில் இருந்த பெயர்கள் எல்லாம் மார்ச் மாதம் வெளியிட்ட பட்டியலில் இல்லை. அதுலேயும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் யார் யாரெல்லாம் தீவிரமாக இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தாங்களோ, ஒவ்வொரு பூத்துலேயும் ஒரு இரநூறு முந்நூறு ஓட்டு யோசித்து பாருங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பூத்து வாக்குச்சாவடிகள். அந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பூத்துலேயும் ஒவ்வொரு பூத்துலேயும் முந்நூறு, குறைந்தது இரநூறு எடுத்துங்க. எத்தனை எத்தனை லட்சங்கள் ஓட்டுக்கு. அப்போதான் எங்களுக்கு புரிஞ்சுது, இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி, பொய் பிரச்சாரத்தை பயன்படுத்தி, இன்னும் என்னென்ன இல்லாமல் சொன்னாலும் மக்கள் தெளிவாக இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு பயத்தில் வாக்கே எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் இது எங்கெங்கெல்லாம் நாங்கள் மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள், நாங்கள் ஏமாந்தோம், எங்கெங்கெல்லாம் எதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெளிவாக எல்லாம் புரிந்திருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நிச்சயமாக வந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. அப்போ இந்த கொளத்தூர் மக்கள் எப்படி அவங்க ஏமாற்றப்பட்டாங்களோ இரு மடங்கு மும்மடங்கு நமக்காக வாக்கு நிச்சயமாக அளிப்பாங்க. இந்த தொகுதியில் முதல்வரை எதிர்த்து நிற்பதற்கு இந்த மேடையிலே ஒருத்தர் ரொம்ப தயாராக இருக்கார். அதான் அண்ணன் ஏஎன்எஸ் பிரசாத். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினார் பார்த்தீங்களா, இந்த கோயில் அந்த பிரச்சனை, அந்த சந்தில் இந்த பிரச்சனைன்னு. இவருக்கு தெரியும் இந்த ஏரியாவில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. முதல்வர் நிற்கிற தொகுதியில் யாராவது நிற்கிறீங்களான்னு கேட்டால் ஐயோ நான் நிற்க மாட்டேன்னு சொல்லி ஓடுறக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தர் நெஞ்சை நிமித்திட்டு வராரு. எந்த தைரியத்தில்னாக்கா இருபத்தி ஆறு நம்மளுதுன்ற தைரியத்தில் வராரு ஒருத்தர். அதுக்கப்புறம் கட்சி முடிவு போனது நான் சொல்ல வரல, ஒருத்தர் அப்படி சொல்லிட்டு இருக்கார். இதுதான் நான் கண்ட கடந்த நாடாளுமன்ற தேர்தல். அடுத்தபடியாக நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக பாரத பிரதமருக்கு தான் சொல்லணும். நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லணும். வாக்களித்தவங்களை சொல்லணும், வாக்களிக்காதவங்களை சொல்லணும், சொல்லியே ஆகணும். மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார். மூணாவது முறையாக வர்றதுன்றது வந்து உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் ஒரே ஒரு முறை சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் வந்தவரை தவிர இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யாராவது மூன்றாவது முறை வர முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள், இந்திய மக்கள் மட்டும் இல்லைங்க, உலக மக்கள் ஃபுல்லாக முழுவதுமாக எல்லோரும் இவர்தான் வரப்போகிறார் என்று ஆரோடம் அப்பவே சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் போகலை அப்படின்றதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. போன தடவை நாற்பது பேர் போனாங்க, முப்பத்தொம்போது பேர் போனாங்க. முப்பத்தொம்போது பேர் என்ன செஞ்சாங்க நமக்கு எல்லாம் தெரியும். முப்பத்தொம்போது பேரும் போனாங்க, தூங்கினாங்க, வெளியே வந்தாங்க. இந்த முந்தானத்தை ஒரு வேலை பண்ணாங்க, பார்த்துருப்பீங்க எல்லாரும். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது பேசினாங்க, இந்த எய்ம்ஸ் மதுரை, மதுரையில் எய்ம்ஸ் எப்போ வரும், அதுக்கு உண்டான பட்ஜெட்டை பற்றி அறிவிக்கும் பொழுது இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம், தொள்ளாயிரத்தி சில்லறை கோடி ஒரு ஒதுக்கி இருக்கிறோம், அதில் உள்ள பிரச்சனையை களைந்திருக்கிறோம், அதற்கு ஏற்கனவே இருக்கின்ற கடனை எல்லாம் அடைக்கிறோம், நம்மளே மத்திய அரசே கொடுக்குறோம்லாம் பேசுகிறாங்க. உடனே எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு அங்கே உட்கார முடியாமல் ஓடுறாங்க. மேடம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாங்க, ஏங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ஏன் ஓடுறீங்க, உட்காருங்க, தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்களை அறிவிக்க போகிறோம், ஏன் ஓடுறீங்க, உட்காருங்க, அதை கேட்டுட்டு போய் தமிழ் மக்கள்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா போய் டிவிலையாவது போய் பாருங்கன்னு ஓடுறாங்க. இவர்கள் நாற்பது பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா உள்ளே போயிட்டு தலையை காட்டுறாங்க. அதுவும் முக்கியமான இந்த மாதிரி ஊருக்கு வந்து சொல்லணும் இல்லையா, நான் போனேன் பேசினேன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் போட்டு இந்தார் எப்படி பேசினார், அண்ணார் எப்படி பேசினார், இந்த கேள்வியை கேட்டாருன்னு. அதுக்கப்புறம் நடக்கிறதுல எதுலையுமே கலந்துக்கிறது இல்லை. இதுதான் வாடிக்கையாக செய்கிறாங்க. அதனால தான் இந்த இந்த ஒரு முறை வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நடைபயணம் மேற்கொண்டு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சொன்னார், தயவு செய்து இந்த வாட்டி ஓக்கு ஓட்டு போடுங்க. திருவொற்றியூரில் பேசும்போது சொன்னார், நீங்கள் அண்ணன் பால் கனகராஜுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா அண்ணன் பால் கனகராஜுக்கு Modi யை தெரியும், Modi க்கு அண்ணனை தெரியும், இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு இது பெரும் உதவியாக இருக்கும் அப்படிலாம் சொன்னார். இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருந்தார்கள், வாக்கு செலுத்துவதற்கு தயாராக இருந்தாலும் கூட இந்த வாக்கை எடுத்துட்டாங்க. வாக்கு எடுத்துட்ட அப்புறம் அவன் எங்களுக்கு வாக்கு இல்லைன்னும் போது அவங்க எங்கேருந்து வாக்கு போடுறது, அவ்வளோதான். இதுதான் முடிஞ்சு உண்மையான ஒரு கதை. அதனால் மக்கள் தயாராக இருக்கிறார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சொன்னது போல பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி. காரணம் பத்தாண்டு கால ஆட்சியில் எந்த விதமான குறையும் சொல்ல முடியாத ஆட்சி, எல்லோரும் பாராட்டத்தக்க ஆட்சி. நம்ம மட்டும் இல்லை, நம்மளே நம்மளை பாராட்டுறதில்லை. உலக அரங்கில் இந்தியாவை தலைநிமிர்த்திய ஒரு ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சியை போல வளர்ச்சியான ஒரு ஆட்சி. இப்படி பல பல தரப்பிலையும் பல மக்களையும் அரவணைத்து சென்ற ஆட்சி. அதனால தான் அவர் மன்று மறுபடியும் உட்கார வச்சிருக்காங்க. அதனால பாரத பிரதமருடைய நல்லாட்சியின் காரணமாக தான் இவ்வளோ பெரிய ஓட்டு வாங்கணும். இந்த மக்கள்லாம் அதை நம்பி நம்மளுக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால் அவருக்கு நன்றி. நிச்சயமாக நம்ம தலைவர் அண்ணாமலை சொல்லித்தான் ஆக வேண்டும். அவருடைய உழைப்பு, அயராத பேச்சு, அயராத புள்ளி விவரங்களை எடுத்துரைத்து மற்றவர்களுடைய முகத்திரையை கிழிக்கின்ற அந்த ஆற்றல், இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் நமக்காக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாங்கிய வாக்கு, அதனால் அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதை தாண்டி உங்கள் எல்லாருக்கும், இந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், இந்த இதில் தொகுதியில் நான் ஏற்கனவே சொன்னேன், கபிலன் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். பெருமைக்கு சொல்ல வேணும்னாக்கா இந்த கொளத்தூர் தொகுதியில் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வாங்கியிருக்கோம் என்று சொன்னால் அதனுடைய அவருடைய பங்கு பெரிதாக இருக்கிறது. இந்த முத்தையா சிவா இந்த ஏரியாவில் கூட்டிகிட்டு போய் ஃபுல்லாக காட்டினேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து சொல்லலாம் வாக்கு சேகரித்திற்கான காரணங்கள். அதனால் இந்த பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த கட்சியில் ஆதரவாக இருந்தவங்களுக்கு நன்றிகள். தேர்தல் சமயத்தில் நீங்கள் உற்ற துணையாக இருந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் தலை தூக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்காக தயாராக காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்கள் வாக்கு செலுத்திட்டீங்க. நீங்கள் செலுத்தின வாக்கில் பாரத பிரதமர் அங்கே வந்து முதலமைச்சராக, அதாவது பிரதமராக அமைந்தார், அமர்கிறார், இல்லை அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது நீங்கள் செஞ்ச வாக்குலையும் ஒரு பங்கு இருக்குது. அது எப்படின்றது உங்களுக்கு புரியும். எல்லோருடைய மனமும் இவர் தான் வர வேண்டும் என்று இயங்கும் பொழுது அவர் நிச்சயமாக அங்கே ஆட்சி அமைப்பார். அதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தயாராக இருக்கிறது. தமிழகத்திலே, தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி ஊழல் இல்லாத ஆட்சியை தர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தான் வாக்களிக்க முடியும். வேறு காரணம் வேறு வழியே கிடையாது. அறுபத்தேழுலேருந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டம் தெரியும். இது வந்து தேர்தலை பொறுத்து, நன்றி அறிவிப்பை பொறுத்து. அடுத்தது பட்ஜெட்டை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, நம்ம பேசணும்னு இல்லை. அண்ணன் எச் ராஜா அண்ணன் இருக்காங்க, இன்னும் சிறப்பாக பேசுவாங்க. பட்ஜெட்டை பற்றி ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இது நான்கு தரப்பினருக்கான பட்ஜெட். எல்லாரும் சொல்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை, தமிழகத்தின் பேர் இல்லைன்னு. தலைவர் அண்ணாமலை அழகான ஒரு வீடியோ விட்டார், எல்லாம் தயவு செய்து பாருங்கள். அதை அருமையாக சொல்லிட்டார். பத்தாண்டு காலம் நீங்கள் ஆண்டீங்க, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு, பதினாலுலேருந்து இருபத்தி நாலு நம்ம ஆண்டது. இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்கள் வந்து தமிழகத்திற்கென்று சொன்னது எட்டு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐந்தாயிரம் கோடி, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. பாரதிய ஜனதா ஆட்சியில் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தமிழகத்திற்கு கொடுத்தது. இது வந்து தெளிவாக புள்ளி விவரமாக ஒவ்வொரு ஆண்டுலையும் என்னென்ன நிதி ஒதுக்கப்பட்டது, எத்தனை முறை தமிழகம் என்ற பெயர் அவர்களுடைய ஆட்சியில் சொல்லப்பட்டது, நம்மளுடைய ஆட்சியில் எத்தனை முறை சொல்லப்பட்டது என்றால் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆட்சியில் இரண்டு முறை கூட சொல்லலை, நம்ம ஆட்சியில் மூன்று முறைக்கு மேல் சொல்லி நிறைய நிதி ஒதுக்கியிருக்கிறோம். இது வந்து இது நான்கு தரப்பினருக்கான ஒரு பட்ஜெட். முதல்ல ஏழை, ஏழைனால எல்லாருமே வந்துடுறாங்க. அடுத்தது பெண்களுக்கான பட்ஜெட், அடுத்தது இளைஞர்களுக்கான பட்ஜெட், அடுத்தது விவசாயிகளுக்கான பட்ஜெட். இந்த நான்கு தரப்பை முன்னிறுத்திய பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட். இந்த நான்கு தரப்பில் இருக்கிற அத்தனை மக்களும் தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் யாரும் வந்து ஏழையா இல்லையா? தமிழ்நாட்டில் பெண்களே இல்லையா? தமிழ்நாட்டில் இளைஞர்களே இல்லையா? தமிழ்நாட்டில் விவசாயிகளே இல்லையா? எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திற்கு மத்திய அரசு வஞ்சகம் செய்து விட்டது என்று புலம்புகிறார்கள். இன்னும் ஒன்று என்ன சொல்லணும், எனக்கு முன்னாடி நல்ல அவர் பேசினார், பேசும்போது சொன்னார், அந்த நித்தி ஆயோக் அதுக்கு வந்து அவர் போகலை. இருபத்தி ரெண்டில் போகல, இருபத்தி மூணில் போகல, இருபத்தி நாலில் இப்போ போகல, இருபத்தஞ்சிலையும் போகல, சாரி இருபத்தி நாலுலையும் போகல. இவர் போகணும், முதலமைச்சராக இருக்கவர் போகணும், என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதை எடுத்துரைக்க வேண்டும். எடுத்துரைத்து தமிழகத்திற்கு உரிமையை பெற்று வர வேண்டும். ஆனால் அவர் அதை மாதிரி செய்யலை, செய்யவும் எண்ணம் இல்லை. இதுதான் பட்ஜெட்டை பொறுத்து தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது. நம்மளுடைய கட்சியினுடைய வளர்ச்சி எல்லோருக்கும் எரிச்சலை கொடுத்து கொண்டிருக்கும். காரணம், எனக்கு முன்னாடி பேசுகிறவங்க அத்தனை பேரும் பேசுனது ஊழல் தான். எவ்வளோ ரூபாய், அதுவும் கபிலன் பேசினார் பாருங்க, நல்லா சிரிக்க சிரிக்க அருமையாக பேசினார். சிரிப்பாக பேசினாலும் கரெக்டாக சரியான விஷயங்களை சரியாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி எல்லோருக்கும் ஒரு எரிச்சலை தருகின்ற ஒரு வளர்ச்சி இது. ஏன் கேட்டால் அவங்க வாழ்க்கையில் வேறு வழியே இல்லை, இதை கொள்ளையடிச்சு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொள்ளையடிக்காத ஒரு கும்பல் வந்தது வரப்போகுது அப்படின்னா ஒரு பயம், ஒரு எரிச்சல் வரக்கூடாது. அதுக்காக பொய்யா சொல்கிறது. சிறுபான்மையினர் அவர்கள் மனதை மாற்றி சிறுபான்மையினருக்கு ஏதோ பாரதிய ஜனதா கட்சி விரோதமான கட்சி போலவும் மதவாத கட்சியை போலவும் அவர்களுக்கு எதுவுமே செய்யாதது போலவும் ஒரு திரையை போடுறது. இவங்க சொல்கிறாங்க பதினஞ்சாயிரம் ரூபா ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் போடுவார், பதினஞ்சு லட்சமா பதினஞ்சு லட்சம் போடுவான்னு சொன்னாங்க இல்லையா? இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னும் எல்லா இடத்துலையும் ஒரு லட்ச ரூபாய் தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்தினா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறோன்னு பாண்டு எழுதி ஒவ்வொருத்தர்கிட்டயா கையெழுத்து வாங்கி அந்த பாண்டு பத்திரம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஜெயிச்சிருந்தாங்க, ஜெயிச்சிட்டாங்க, கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்க்கணும் இனிமேல். ஆனால் இவர்கள் மத்தியில் ஆட்சி அமைப்போம், இந்த மாதிரி பொய் சொல்லி ஒரு லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் வாக்கு வாங்கியிருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். இந்த மாதிரி பொய்யா பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வாங்கி இந்த நாற்பது பேர் ஜெயிச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் அண்ணாமலை தலைமையில் நிச்சயமாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி நிச்சயமாக அமைக்கும் என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.